அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான விசுவாவசு வருடம் வைகாசி மாதம் 2ஆம் தேதி, அதாவது 16/5/2025 ஆண்டு மே மாதம் வெள்ளிக்கிழமை. இந்த நன்னாளை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய சிம்ம ராசி அன்பு சொந்தங்களுக்கு எப்படிப்பட்ட நாளா இருக்க போகுது, குறிப்பா அந்த நாள்ல நமக்கு என்ன நடக்க போகுது, அது நமக்கு நல்லதா இருக்குமா, இல்ல கொஞ்சம் நம்ம பார்த்து உஷாரா இருக்கிற மாதிரி இருக்குமா, எல்லாத்துக்கும் மேல இந்த நாள்ல நம்ம எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யணும், எப்படி வழிபாடு செய்யணும், இந்த நாள் பொதுவா எப்படி இருக்கு, அது நமக்கு எப்படிலாம் பலன்களை கொடுக்க போகுது, தெளிவா தெரிஞ்சுக்கலாம். பொதுவாக சிம்ம ராசிக்காரங்க எல்லாத்தையும் நல்ல விதமா பார்க்கக்கூடியவங்க, எல்லாருக்கும் நல்லதே நினைக்கக்கூடியவங்க, தெய்வத்துக்கிட்டுமே அப்படிதான் வேண்டுவாங்க, எல்லாரும் நல்லா இருக்கணும் கடவுளே. இப்படி நினைக்கிறதுனாலதான் என்னவோ தெரியல, அந்த தெய்வம் வந்து என்ன நினைக்குதுன்னா, இவனுக்குன்னு எதுவுமே கேட்காம சுயநலமாவும் இருக்க தெரியாம பொதுப்படியா இருக்கான் அப்படின்னா இவன் தைரியசாலிதான், இவனுக்கு எவ்வளவு கஷ்டம் கொடுத்தாலையும் தாங்குவான்பா அப்படிங்கிற மாதிரி அந்த தெய்வங்களும் அடுத்தடுத்து சோதனையில கொடுத்துக்கிட்டு தான் இருக்கு. என்ன ஒண்ணு உசுரை மட்டும் மிச்சம் பிடிச்சி வச்சிருக்கு, அப்படியே தொங்கல் விட்டு தூக்குறது, சாமி தப்புச்சுண்டா அப்படிங்கிற மாதிரி. புரியுதுங்களா? அந்த நல்லா ஒரு பெரிய மலையிலிருந்து கீழே தள்ளி விட்டு கர்ணம் தப்பினால் மரணம்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு சூழ்நிலையை உருவாக்கி அதுல இருந்து ஜஸ்ட் மிஸ்ல தப்பிக்கிற ஒரு சூழ்நிலை தான் தினம் தினம் சிம்மம் வந்து வாழ்ந்துட்டு இருக்கும். ஆனாலும் இந்த அடுத்தடுத்து வர சோதனைகள் அப்படிங்கிறது நமக்கு ஒரு மாதிரி வலிமையை தான் கொடுத்துருக்கு. மனசு வந்து வலிமைப்பட்டுக்கிட்டே தான் வருது. ஆனா அந்த வலிமையை சோதிக்கூடிய வகையில தான் சோதனைகளும் அடுத்தடுத்து வந்துட்டு இருக்கு. விதவிதமா, டிசைன் டிசைனா, ரகரகமா. இது வந்து துணிகளுக்கும் மணிகளுக்குமே ஆடை ஆபரணங்களுக்கும் சொல்லக்கூடிய விஷயங்கள்ல நம்மளுக்கு வரக்கூடிய பிரச்சனைகளுக்கு இப்படி சொல்ல வேண்டியதா இருக்கு இல்லையா? சிம்ம ராசிக்காரங்களே பயப்படாதீங்க, இந்த நாள் அப்படி வரும் சோதனையா இருக்காது, பணவரவு நல்லா இருக்கும், நீங்க நினைக்கிற மாதிரி ஒரு சில விஷயங்கள் சிறப்பாகவே நடக்கும். அப்படி என்ன அந்த நாள் உங்களுக்கு சிறப்பா இருக்க போகுது தெளிவா பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி இன்னைக்கு என்ன கிழமை? வெள்ளிக்கிழமை. ரொம்ப மங்களகரமான நாள். குறிப்பா இந்த நாள்ல நம்ம கட்டாயம் ஏதாவது ஒரு தெய்வத்தை வழிபாடு செய்வோம். அதே போல ஏதாவது ஒரு விஷயம் செய்யணும் அப்படின்னாக்க வெள்ளிக்கிழமை செய்யலாம்பா அப்படின்னு ஒதுக்கியும் வச்சிருப்போம். இன்னைக்கு எல்லாத்துக்கும் மேல நல்ல சுப முகூர்த்தங்க, நல்ல காரியங்கள் செய்ய உகந்த நாள். இந்த நாள்ல நீங்க செய்றீங்க அப்படின்னா யார்ட்டையும் போயிட்டு பா சாமி நேரம் காலம் குறிச்சு கொடு அப்படின்லாம் போய் நிக்க வேணாம். தாராளமா இந்த நாள்ல நீங்க ஒரு கலண்டரை பார்த்துட்டு கூட செய்யலாம். இந்த நாள் முழுக்கவே சிறப்பான நாள் தாங்க. ஸோ இப்படி இருக்கக்கூடிய நிலையில இந்த வெள்ளிக்கிழமையில நான் சொல்லக்கூடிய இந்த விஷயத்த மட்டும் பண்ணிட்டீங்க அப்படின்னாக்க எல்லாத்துக்கும் பெரிய பிரச்சனையா இருக்கக்கூடிய அந்த பண வரவு நிச்சயமா இருக்கும்.
பொதுவா தெய்வ வழிபாட்டுக்கு வெள்ளிக்கிழமைன்றது தனி சிறப்பு பெற்ற நாள் தான். இந்த நாள்ல நம்ம தெய்வத்துக்கிட்ட வழிபாடு வைக்கிறதுங்கிறது ஒரு விதமான பிரச்சனைகளுக்கு தீர்வு சட்டுன்னு கிடைக்கும். அதுதான் இந்த பணம். வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது பெண் தெய்வனுடைய வழிபாட்டுக்கு சிறப்பான நாள். குறிப்பா மகாலட்சுமி தாயார் வழிபாடு, துர்க்கை அம்மன் வழிபாடு, அருகில் கூடிய எந்த தெய்வங்களுடைய வழிபாட்டுக்கும் பெண் தெய்வனுடைய வழிபாட்டுக்கும் ரொம்ப உகந்த நாள். அப்போ வந்து ஆண் தெய்வங்களை வழிபாடு செய்யக்கூடாதுன்னு கேட்டாக்க அப்படிலாம் கிடையாது. எல்லா தெய்வத்தையும் வழிபாடு செய்யலாம். இந்த தெய்வத்துக்கு கூடுதல் சிறப்புன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஒரு ஜனவரி 1 வருஷத்துடைய முதல் நாள் எல்லாரும் கொண்டாடுவாங்க, நியூ இயர் நியூ இயர்னு சொல்லிட்டு. அந்த தினத்துல ஒருத்தவங்க பர்த்டே கொண்டாடுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து அந்த நாள் வந்து ரொம்ப சிறப்பா பார்ப்பாங்க. ச்சே, என் பர்த்டே எல்லாரும் கொண்டாடுறாங்கப்பா அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். வெள்ளிக்கிழமையில பொதுவாக எல்லா தெய்வத்தையும் வழிபாடு செய்யலாம். பெண் தெய்வங்கள்ல குறிப்பிட்ட ஒரு சில தெய்வங்களை வழிபாடு செய்யறது சிறப்பான பலன்கள் கிடைக்கிறதுக்கு வழின்னு சொல்லலாம். ஸோ அப்படிப்பட்ட இந்த வெள்ளிக்கிழமை அம்பிகை வழிபாடு, மகாலட்சுமி தாயோடைய வழிபாடு, விரதம் இருந்து வழிபாடு செய்யறது சிறப்பு. எப்படிம்மா விரதம் இருக்கணும் எனக்கு தெரியலையே. அதாவது எப்பவும் பொழுது எல்லா தெய்வங்களுக்கும் நீங்க வைக்கிற மாதிரி அன்னாகாரம் இல்லாம, ஓகேங்களா, நீங்க விரதம் வைக்கலாம். இல்லம்மா எனக்கு வந்து விரதமெல்லாம் வைக்க முடியாது அப்படின்னா பால் பழம் எடுத்துக்கிட்டு நீங்க வந்து தெய்வத்தை வழிபாடு செஞ்சுக்கலாம். அப்படியும் இல்லையா, எப்பவும் போல சுத்தபத்தமாக வீட்டுல வந்து குளிச்சு முடிச்சு சாமி கும்பிட்டு நீங்க சாப்பிட்டுக்கோங்க. இரவு நேரம் சுக்கிர ஓரை இருக்கு. வெள்ளிக்கிழமையில வந்து இரவு 8 மணிலேருந்து 9 மணி வரைக்கும் இந்த நேரத்துல ஒரு சிறிய துண்டு வெட்டி வேரை எடுத்துக்கோங்க. அதுல தீபம் ஏற்றக்கூடிய திரியை வந்துட்டு சேர்த்து திரிச்சுக்குவோம். அந்த வெட்டியோட கலந்த அந்த தீப திரியை போட்டு தீபம் ஏற்றும் பொழுது அந்த தீபமும் மண் அகல் விளக்கா இருக்கணும். அதுல மகாலட்சுமி தாயுடைய அம்சம் பொருந்திய நெய் ஊற்றி வழிபாடு செய்யும் பொழுது மகாலட்சுமியுடைய முழு சுபக்ஷம் உங்க வீட்டுல வந்து நிரம்பி வழியும். அந்த எரியக்கூடிய தீப சுடரை பார்த்து நீங்க உங்களுடைய வேண்டுதலை வச்சு பாருங்க. வீட்டுல கூடிய பண கஷ்டம் முழுமையா சீக்கிரமா குறையும். அது இந்த சுக்கிர ஓரையில நீங்க வைக்கக்கூடிய இந்த வழிபாடுங்கிறது நீங்க நினைச்சதை உடனே கொடுக்கக்கூடிய அளவுக்கு மகாலட்சுமி தாயார்கிட்ட ஒரு அழுத்தத்தை கொடுக்கும். ஸோ இந்த வழிபாட்டை 3 வாரம் தொடர்ந்து வெள்ளிக்கிழமையில சுக்கிர ஓரையில வீட்டுல இப்படி தீபம் ஏத்திட்டே வந்தீங்க அப்படின்னா அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள்லேயே உங்களுடைய பண தேவைகள் பூர்த்தியாகும். ஏதாவது ஒரு வகையில உங்களுக்கு பணம் வந்து சேரும். அடகு வச்ச நகையை மீட்கக்கூடிய அளவுக்கு சுபிக்ஷம் உண்டாகும். அடுத்தடுத்து பொன் பொருள் சேரும். குடும்பத்துல சந்தோஷம் நிலைக்கும். அதே மாதிரி கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடுகள் நீங்கும். செல்வத்துக்கு குறைவில்லாம போகும். ஸோ இந்த நாள் சிம்ம ராசிக்கு இப்படிதான் இருக்கணும். இந்த நாள்ல இந்த தெய்வத்தை இப்படி வழிபாடு செய்வதன் காரணமா நம்முடைய பொருளாதார நிலையில உயர்வு ஏற்படும்.
ஸோ இந்த வீடியோ பதிவை பார்க்கக்கூடிய இந்த தருணத்துல உங்களுடைய வழிபாடு எப்படி இருக்கணும்னா, ஓம் மகாலட்சுமி தாயாரே போற்றி போற்றி, அந்த தாயாருடைய நாமத்தை 3 முறை இப்போ வந்து சொல்லுங்க. முடிஞ்ச கமெண்ட் பாக்ஸ்ல 3 முறை பதிவிடுங்க. ஏன் சொல்லணும்னா, இந்த நிமிஷத்துல இருந்தே அந்த மகாலட்சுமி தாயார் வந்து உங்க மனசுல குடிக்கொள்வாங்க. அந்த காரணம்ங்கிறது உங்களுக்கு எப்படி வரும்னா, மனசுக்குள்ள ஸோ நமக்கு வந்து ஏதோ ஒரு நல்லது நடக்க போகுது, ஒரு பாசிட்டிவான ஒரு நேர்மறையான எண்ணங்கள் அதிகப்படுத்தும். அந்த எதிர்மறை எண்ணங்கள் நடக்காது, ஒரு மாதிரி சோகமா இருக்கிறது, ஒரு மாதிரி உங்களுக்கு தோல்வியை கொடுக்கக்கூடிய விஷயங்கள்லாம் உங்களை விட்டு போகும். ஓகேங்களா? அதுக்கு தான் வந்து அடிக்கடி தெய்வங்களை வழிபாடு செய்யுங்க, தெய்வத்துக்கிட்ட உங்களுடைய மனசு வந்து ஒப்படிங்கன்னு சொல்றது. பக்திக்கு மிஞ்சினா ஒரு மருந்து வந்து வேற எங்கேயுமே நீங்க பார்க்க முடியாதுங்க. மனசளவுல சொல்றேன், ஈடு இணையில்லாத ஒரு அருமருந்து தான் தெய்வ வழிபாடு. நம்பிக்கை இருக்கிறவங்க கட்டாயம் நாளைக்கு மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்யுங்க, நல்லதே நடக்கும். புரியுதுங்களா? சரி, இந்த நாளுக்கான பலன்களை பார்க்கலாமா? ரொம்ப அதிகமாக பேசிட்டோம்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா தொடர்ந்து பாருங்க, இல்லாட்டி ஸ்கிப் பண்ணிட்டு இந்த நாளுக்கான பலன்களை பார்த்தாலும் சிறப்பான விஷயம் தான். சரி, முதல்ல சிம்மராசி அன்பர்களுக்கு தன்னம்பிக்கையோட செயல்பட போறீங்க. சூப்பர் இல்ல? நம்மளால செய்ய முடியுன்ற ஒரு விஷயம் இன்னைக்கு இருந்துச்சுனாவே போதும், எதையும் ஒரு கை பாத்திர முடியும். அதே போல குடும்ப வாழ்க்கையை பொறுத்தவரைக்கும் கணவன் மனைவிக்கிடையே ஒருத்தருக்கு ஒருத்தர் அனுசரணையா விட்டு கொடுத்து நடந்துக்க போறீங்க. தாயாருடைய உடல் ஆரோக்கியத்துல மேம்பாடு இருக்கு. எல்லாத்துக்கும் மேல நீண்ட நாட்களாக நீ எதிர்பார்த்த ஒரு நல்ல செய்தி இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கும். அதே போல வாழ்க்கை துணை வழி உறவுக்காரங்களால உங்களுக்கு ஏற்படக்கூடிய செலவுகள் அப்படிங்கிறது இன்னைக்கு கொஞ்சம் குறையும். அடுத்தா சொந்தமா தொழில் செய்யக்கூடிய வியாபாரம் பார்க்கக்கூடிய ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி வியாபாரம் விற்பனை வழக்கம் போலவே இருக்கும், வரவுக்கு குறைவு இருக்காது. இதே போல ஒருத்தர் கீழே வேலை பார்க்குறீங்க, பணியாட்களா இருக்கீங்க, தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ ஆண்களோ பெண்களோ, கொஞ்சம் செலவுகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. பார்த்து சூதானமா செலவு பண்ணுங்க. அது தேவையான செலவு தானா, கட்டாயம் இந்த செலவு நம்ம செஞ்சுதான் ஆகணுமா, இல்லை வந்துட்டு செய்யாமலும் தவிர்க்க முடியுமாங்கிறத கொஞ்சம் பார்த்துக்குவோம். இதை தொடர்ந்து இந்த நாள்ல மகாலட்சுமி தாயுடைய வழிபாடுடன் சேர்த்து குரு தட்சிணாமூர்த்தியை வழிபாடு செய்யறதுமே இன்னைக்கு உங்களுக்கு நலம் சேர்க்கும். அடுத்தா எடுக்கக்கூடிய காரியங்கள்ல இருக்கக்கூடிய தடைகள் விலகுது, மனம் சோர்வு நீங்கி உற்சாகம் பெருகுது. கடன் காரணமா சொத்தை வித்தவங்க புதிய சொத்துக்களை வாங்குவீங்க. ஆனா ஒரு விஷயத்துல மட்டும் இன்னைக்கு சிம்ம ராசி உஷாரா இருக்கணும். என்னன்னா, கவர்ச்சிகரமான விளம்பரத்தை நம்பி தொழில இறங்கக்கூடாது, நஷ்டம் அடையிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே போல கவர்ச்சிகரமான விளம்பரத்தை நம்பி யார்கிட்ட பணத்தை கொடுக்கறது வாங்குறது இந்த மாதிரி எதையும் பண்ணிடாதே. அதே போல கவனக்குறைவா வாகனம் ஓட்டக்கூடாது, வேகம் இருக்கக்கூடாது, ஹெல்மெட் பயன்படுத்தணும், அக்கம் பக்கம் வரக்கூடிய வண்டியை பார்த்து கவனமா வண்டி ஓட்டணும். அடுத்தா தொழிலுக்காக கடன் வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. தொழிலை விரிவு செய்யறன்ற பேர்ல அகலக்கால் வைக்க வேண்டாம், யோசிச்சு பண்ணுங்க. எல்லாத்துக்கும் மேல இந்த நாள்ல சிம்மராசிக்கு எதிர்பார்த்ததுல சில காரியங்கள் தள்ளி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே போல எதிர்பாராத ஒரு வேலை முடியறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. ஸோ நடந்த விஷயத்த பிளஸ்ஸா வச்சுக்கோங்க, நடக்காத விஷயத்த நாளைக்கு அது நடக்கும்ன்ற மாதிரி நேர்மறையாக வச்சுக்கோங்க. அதே போல தாய் வழி உறவுகளால உங்களுக்கு கூடிய கருத்து வேறுபாடுகள் நீங்க போகுது.
நண்பர்கள் உங்களுக்கு உதவி செய்வாங்க. புதுசா வேலை இல்லாதவருக்கு வேலை கிடைக்கும். ஆல்ரெடி ஒரு வேலை செஞ்சுட்டு இருக்க, மனசுக்கு பிடிக்காத போதுமான வருமானம் இல்லாத ஒரு வேலை செஞ்சுட்டீங்கன்னா முயற்சி பண்ணிட்டு இருப்பீங்களே ஒரு வேலை, அந்த புதிய வேலை கிடைக்கும். அதே போல உத்தியோகத்துல திருப்தி உண்டாகும். பழைய நினைவுகள்ல மூழ்கி இன்னைக்கு ஒரு மாதிரி சந்தோஷத்தை வந்து அசை போடக்கூடிய ஒரு நாளாகவும் இருக்கு. மேலும் இந்த நாள்ல உறவுக்காரங்க, நண்பர்கள் உங்களை தேடி வந்து பேசுவாங்க. கோர்ட்டு கேஸு வழக்குல நல்ல தீர்ப்பு வரும். குடும்பத்துல மகிழ்ச்சி தங்கும். பிள்ளைகளை பொறுத்த வரைக்கும் நீண்ட நாட்களாக உங்ககிட்ட கேட்டுட்டு இருந்த ஒரு பொருளை வந்து வாங்கி கொடுத்து சந்தோஷப்படுவீங்க. அதே போல உங்களுடைய உடல் ஆரோக்கியத்துல அக்கறை வச்சுக்கோங்க. தம்பதிகளுக்கிடையே அன்பு மேலோங்குது. வெளியூர் பயணம் வெற்றி தரும். தாயார் உங்களுக்கு உதவிகரமா இருப்பாங்க. கணவன் மனைவி உறவுங்கிறது சிறப்பா இருந்தாலும் கொஞ்சம் மனம் விட்டு பேசுங்க. சில முக்கிய முடிவுகள் எடுக்கிறதுக்கு ஆலோசனை பண்ணுங்க. குலதெய்வ வழிபாடுகளை ஈடுபடுறதுக்கு இன்னைக்கு சாதகமான நாள் தான். அதே போல மார்க்கெட்டிங் பிரிவில் இருக்கிறவங்களுக்கு அதிக ஆர்டர்களை பெறுவதற்கு வாய்ப்பு இருக்கு. அடுத்த கணினித்துறையில் இருக்கிறவங்களுக்கு சம்பள உயர்வு கிடைக்கும். குறிப்பா குடும்பத்துல உங்களுடைய வார்த்தைக்கு மதிப்பு கூடும். பழுதாகி கிடந்த வாகனத்தை மாத்துவீங்க. பொதுநல விஷயங்களில் ஈடுபட்டவங்களுக்கு பெரிய பதவிகள் தேடி வரும். எல்லாத்துக்கும் மேல மூத்த உடன்பிறப்புகள் வகையில உதவிகள் உண்டு. அதே போல வியாபாரத்துல விற்பனை அதிகமாகும். பெரிய விஷயங்களை கூட சட்டுன்னு முடிச்சிருவீங்க. பணவரவு திருப்திகரமா இருக்கும். புதிய நண்பர்கள் அறிமுகம் ஆவாங்க. கூட பிறந்தவங்க எல்லாருமே உங்ககிட்ட அன்பா நடந்துப்பாங்க. கை கால் வலிகள்லாம் வந்து போகும். தந்தை வழி சொத்துக்கள் கைக்கு வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. வியாபாரத்துல பணவரவு அதிகமா கிடைக்கும். வியாபாரம் லாபகரமா செல்லும். வெளிநாட்டு தொடர்புகளால நன்மைகள் உண்டு. கல்யாணம், கிரகப்பிரவேசம் இந்த மாதிரியான விஷயங்கள்ல உங்களுக்கு முதல் மரியாதை கிடைக்கும். கடன் வந்து அன்பை முறிக்கும். அதை வந்து ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. கொடுக்கல் வாங்கல்ல கவனம் தேவை. அதே போல அலுவலகத்துல உங்களுக்கு தேவையான கலைப்பொருட்களை வாங்கி வச்சுப்பீங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் சுய தொழில் செய்றவங்க முன்னேற்றம் உண்டு. விருந்து விழாக்கள்ல கலந்து கொள்வீங்க. அடுத்த உணவு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் சரியான நேரத்துக்கு உணவு எடுத்துக்கோங்க. பூர்வீக சொத்து விவகாரங்கள்ல கொஞ்சம் திருப்பம் ஏற்படும். வெளிநாட்டு பயணம் மேற்கொள்வீங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப மலிவான பொருட்களை வாங்கி வீட்டை வந்து அலங்காரம் பண்ணுவீங்க. அடுத்தா திடீர் பயணங்கள் வந்து போகும். ஒரு சிலர் வந்து நவீன வாகனம் வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நண்பர்கள் உறவுக்காரங்களா உங்களை மதிச்சு நடந்துப்பாங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் காதலை சிக்கிக்கொள்ளாம பாத்துக்கிறது இன்னைக்கு ரொம்ப நல்லது. திடீர்னு ஒரு காதல் பூக்கும், அது நமக்கு ஆபத்துங்க. இல்லம்மா ரொம்ப நாளா நான் வந்துட்டு லவ் பண்ணிக்கிட்டு இருக்கேன், அந்த காதல் இன்னைக்கு தெளிவுபடுத்தலான்னு இருக்கேன் அப்படின்னா கொஞ்சம் யோசிச்சுக்கோங்க. காதல் விவகாரம் இன்னைக்கு நமக்கு சரிப்பட்டு வராது. அதே போல காதல் கசக்குன்னே சொல்லி முடிக்கலாம். மற்றபடி எல்லா விதங்களிலுமே இன்னைக்கு சாமர்த்தியமான நாள், சாதுரியமான நாளாக தான் இருக்கு. குறிப்பா தன்னம்பிக்கை, தைரியம் அதிகரிக்கும். மூத்தவங்களால உங்களுக்கு ஏற்படுத்த பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வைக்க போறீங்க. உத்தியோகத்திலுமே சில மாற்றங்களை கொண்டு வருவீங்க. அதே போல எந்த விஷயமாக இருந்தாலும் சரி, குறிப்பா பண விஷயத்துல சிக்கனமா செயல்படுவீங்க. தெய்வீகம் சார்ந்த பணிகள்ல ஈடுபாடு ஏற்படும். குறிப்பா இன்னைக்கு கூட இருக்கணும் பத்தின புரிதல் ஏற்படும். வியாபாரத்துல சில தந்திரங்களை புரிஞ்சு வெற்றி அடைவீங்க. உத்தியோகத்துல எதிர்பாராத சில வாய்ப்புகள் கிடைக்கும். வருமானம் மேம்படுவதற்காக உங்களுடைய எண்ணங்களை வந்து வேற மாதிரி மாத்தி யோசிப்பீங்க. பொழுதுபோக்கு விஷயங்கள்ல ஆர்வம் ஏற்படும். குறிப்பா அதனால வரவுக்கு குறைவு இருக்காது. வரவு நிறைந்த நாள்.
அதே போல குடும்பத்தை நிர்வாகம் செய்யக்கூடிய பெண்மணிகள் சிறப்பான நாள். பொன் பொருள் சேரும், நகை நட்டு வாங்குவீங்க, சொத்து சேரும். அடுத்த சொந்தமா தொழில் செய்யக்கூடிய பெண்மணிகளுக்கு தொழில் நல்ல வளர்ச்சி பெறும். அதே போல வேலைக்கு செல்லக்கூடிய பெண்மணிகளுக்கு பணியிடச் சூழல் உற்சாகத்தை கொடுக்குங்க. நினைச்சதெல்லாம் நடக்கும். அட நம்ம ஆபீஸா இது அப்படின்ற அளவுக்கு உடைய வேலையில வெற்றி கொடியை நாட்ட போறீங்க. அடுத்த அரசியல்வாதிகளுக்கு மேலிடத்துல உங்களுக்கான இடம் அப்படிங்கிறது தனித்துவமா கிடைக்கும். மேலிடத்துல உங்களுக்கான மதிப்பு மரியாதை உயர்வா இருக்கும். உங்களை தேடி சில பொறுப்புகளை ஒப்படைப்பாங்க. நீங்க இல்லாட்டி இந்த கட்சி இல்லைன்ற அளவுக்கு பேசுவாங்க. ஆனா புகழ்ச்சிக்கு மயங்காம இன்னைக்கு வந்து நீங்க கவனமா இருக்கணும். அடுத்தான் விவசாய பணிகளை பொறுத்த வரைக்கும் சிறப்பான வருமானம் இருக்கும். மாணவர்களுக்குமே சிறப்பான நாள் தான், ஒரு குறையும் இல்லை. ஒட்டு மொத்தமா சிம்ம ராசி ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி, என்ன வேலை செஞ்சாலும் சரி, கூலி வேலையை செய்தாலும் சரி, தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ ஐடி துறையில் இருக்கீங்களோ, படிச்சவங்களோ படிக்காதவங்களோ, யாராக இருந்தாலும் சரி, என்ன வேலை செஞ்சாலும் சரி, இல்லை வீட்லயே இருந்தாலும் சரி, எல்லாருக்குமே இந்த நாள் வருமானத்துக்கு குறைவில்லாத நாள். உங்களுடைய பண தேவைகள் பூர்த்தியாகக்கூடிய நாள், நினைச்சது நடக்கூடிய நாள், சாதகமான நாள், உடைய எண்ணங்கள் எல்லாத்துக்குமே உயிர் பெறக்கூடிய நாள்னு சொல்லலாம். மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டமான திசை மேற்கு திசை, அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண் 4. இதோட அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் பச்சை நிறம். இந்த நாள்ல பச்சை நிறத்தை அதிகமா பயன்படுத்துங்க, அதிர்ஷ்டத்தை ஈர்த்து தரும். அடுத்த நட்சத்திர பலன்களை பார்க்கலாம். மகம், பூரம், உத்திரம் 1ஆம் பாதம், இவங்க 3 பேரும் சேர்ந்ததுதான் நம்முடைய சிம்ம ராசி இல்லையா? அந்த வகையில மகம் நட்சத்திரம் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரிங்க, ஆர்வம் தூள் பறக்கும். அதே போல உங்களுடைய எதிர்பார்ப்புகள் இன்னைக்கு பூர்த்தியாகும். தொழில புதிய தொடர்புகள் கிடைக்கும், லாபம் ஏற்படும். இதோட இன்னைக்கு திடீர் செலவுகள் வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்கு. ஏன் கடன் வாங்குறதுக்கு கூட ஒரு சிலருக்கு வாய்ப்பு ஏற்படும். ஸோ செலவுகளை பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்து பூர நட்சத்திரம், தாய் வழியில நீங்க எதிர்பார்த்த காரியங்கள் சிறப்பா நடக்கும். உழைப்பு அதிகரிக்கும், அலைச்சல் இருக்கும். ஆனா எடுத்த வேலையை அழகா செஞ்சு முடிச்சுப்பீங்க. குறிப்பா இன்னைக்கு உங்களுக்கு வந்து புரிதல் அதிகமாகும். உங்களை பத்தின புரிதலும் இருக்கும், கூட இருக்கிறவங்களை பத்தின புரிதலும் கிடைக்கும். அடுத்து உத்திரம் நட்சத்திரம் 1ஆம் பாதம், ஆர்வம் ஏற்படக்கூடிய நாள். எந்த வேலையை செஞ்சாலும் சரி ஒரு மாதிரி இன்ட்ரெஸ்டா செய்வீங்க. இழுபறியாக இருந்த வேலையை கூட இன்னைக்கு வந்து முடிச்சு காட்டுவீங்க. உங்களுடைய நட்பு வட்டாரம் விரிவடையக்கூடிய நாளா இருக்கு. அதே போல எதிர்பாராத பணவரவுக்குமே வாய்ப்பு இருக்கு. ஒட்டு மொத்தமா அந்த நாள் சிறப்பான நாள், ஒரு குறையும் சொல்ல முடியாது. இந்த வீடியோ பத்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்க, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் பிடிக்கணுக்கா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த நாள் போலவே இனி வரக்கூடிய எல்லா நாட்களுமே உங்களுக்கு வரவும் இருக்கட்டும், மனசுக்கு நிறைவும் இருக்கட்டும். கடவுள் துணை வரட்டும். வாழ்த்துக்களுங்க. நன்றி, வணக்கம்.